அதிமுக சென்னை புறநகர் மாவட்ட சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி சார்பில் காரப்பாக்கத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே பி கந்தன் தலைமையிலும் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் காரப்பாக்கம் எம் கே பழனிவேல் ஏற்பாட்டிலும் அதிமுக சார்பில் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் டாக்டர் ஜே ஜெயவர்தனை வெற்றி பெறச் செய்ய வேண்டி கிழக்கு பகுதிக்குட்பட்ட பாக முகவர் கூட்டம் மற்றும் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தென் சென்னை தேர்தல் பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான கோகில இந்திரா கலந்து கொண்டு பாக முகவர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், வட்ட செயலாளர்கள் என நாம் அனைவரும் இணைந்து பணியாற்றி கழக வேட்பாளர் ஜெயவர்தனை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். இக்கூட்டத்தில் மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர், பாக முகவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.